ஈரோட்டில் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலசங்கம் சார்பாக நிதி உதவி வழங்கினர். ஈரோட்டில் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலசங்கம் மற்றும் கருங்கல்பாளையம் நண்பர்கள் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஈரோடு அக்ரஹாரம் அஜந்தா நகரில் வசிக்கும் ஹக்கீம் அவர்களது மனைவி ஜொகரம்மா அவர்களின் சிறுநீரக மாற்று சிகிச்சைக்காக மருத்துவ உதவிக்காக பண உதவி தேவை என சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டதை அறிந்த நண்பர்கள் இரண்டே நாட்களில் நண்பர்களிடம் திரட்டிய முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் பாதிக்கப்பட்டவரின் வீட்டிற்கே நேரில் சென்று நிதி உதவி வழங்கினர். இதுபோன்று மருத்துவ உதவிக்காக எட்டு பேருக்கு இதுபோன்று உதவிகளை செய்தது குறிப்பிடத்தக்கது. உதவி பெற்ற பெண்மணி நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் இதுபோன்று அனைவரும் முன்வந்து அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என நண்பர்கள் கருத்து தெரிவித்தனர்.
இல்லாமல் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது தெரிஞ்சு ஸ்ரீ முருகன் பெருமாள் அன்னதானம் சமூக சேவை சங்கம் அவங்க நண்பர்கள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வீடை தேடி வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வந்து இன்னும் அவங்களுக்கு கிருபை செய்யணும். இன்னும் அவங்க வந்து எல்லாத்துக்கும் உதவி செய்யணும். எங்களை மாதிரி உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் அவங்களுக்கு மே மேலும் மேலும் இன்னும் அதிகரித்து அல்லாஹ் கடவுள் பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு இன்னும் ச சமூக சேவை நிறையா செய்யணும் அவங்க.
சொல்லு தல.
வணக்கங்க. நாங்கள் ஸ்ரீ ஸ்ரீ முருகப்பெருமான் வந்து அன்னதான குழு மற்றும் சமூக சேவகர்கள் இணைந்து ப வந்து பல்வேறு திட்டங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நாங்கள் இந்த திட்டங்களை ஆரம்பித்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுது. இந்த எட்டு மாதத்துல வந்து எட்டாவது பேர்த்துக்கு இந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்குறோம். இப்போ எங்களால் முடிஞ்சது வந்து முப்பத்தி ஒன்று ஐநூறு நாங்கள் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே அவங்களால முடிஞ்சது ஒரு நூறுரூவா இரநூறுவா இந்த அம்மாவுக்கு கொடுத்து, இதோட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்குறோமா இல்லையான்னு தெரியாது. அவங்களால ஒரு இப்போ வந்து இப்போ வந்து ஒரு நிமிஷம் அவங்களுக்காக இப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாயிடும். இந்த இந்த வீடியோவை பார்த்து எங்கள் டீமில் வந்து அதிகமாக சேரணும். இப்போ மாதம் மாதம் வந்து ஒவ்வொரு பேர்த்துக்கு தான் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் நம்ம கூட கொடுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஒத்துழைக்கணும். நம்ம தேவையில்லாமல் எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒரு புரோஜனமாக ஒரு நூறு இரநூறு கொடுத்தா பரவாயில்ல. கடைசியாக சொல்லிக்கிறது போகிறப்ப என்னங்க கொண்டு போக போகிறோம்? இப்போ வந்து இருக்கிற முடிக்கும் ஒரு இப்போ இப்போ நாலு பேர்த்துக்கு ஒரு நல்லது செஞ்சுட்டு போகலாங்க. இந்த விஷயத்தில் வந்து பாராட்டுறது பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க எல்லாருமே வந்து கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். இப்போ எங்கள் பசங்கிட்ட சொல்கிறோம், தம்பி இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு, இந்த மாதிரி நமக்கு வந்து ஹெல்ப் கேட்குறாங்க, நம்ம நம்ம வந்து என்ன பண்ணலான்னு கேட்குறப்ப எங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா நான் பண்ணலாண்ணா, நம்மளை நம்பி வந்திருக்காங்க, எங்களால் முடியலனா கூட பசங்க வந்து ஏதோ ஒரு கடன் வாங்கி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ நாங்கள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பல பேர் பண்ணலாம், இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணால் பண்ணலாம்.
ஈரோடு மாவட்டம் அன்னை சத்யா நகர் பக்கத்தில் இருக்க அஜந்தா நகர் பகுதியில் ஜோராமாக்கா அவங்களுக்கு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி நாங்கள் சமூக வலைத்தளத்தில் பார்த்தோம். ரெண்டு நாளில் ஸ்ரீ முருக பெருமான் அன்னதான குழு நண்பர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ரெண்டு நாள் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா நிதியை திரட்டி தங்களால் முடிஞ்ச ஒவ்வொருத்தரும் நிதியை திரட்டி இன்றைக்கி வந்து அந்த அக்கா கையில் கொடுத்து ஒரு மருத்துவ செலவுக்காக நாங்கள் எல்லோரும் கொடுத்துருக்குறோம்.